வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கொடுங்க. அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe.
காதல் சகியே அத்தியாயம் 22. மாடித்தோட்டத்து ஊஞ்சலில் அமர்ந்திருந்தான் ஆத்ரேயன். இரு கைகளையும் மார்புக்கு குறுக்காக கட்டிக்கொண்டு கால்களை தரையில் அழுந்த ஊன்றி மெலிதாக ஊஞ்சலை ஆட்டிக்கொண்டிருந்த அவனது செய்கையே கூறியது அவன் கோபமாக இருக்கிறான் என்று. கண்களை மூடியிருந்தாலும் புருவங்கள் சுளித்திருந்த விதம் அவன் மனதின் காயங்களை பறைசாற்ற பார்த்து கொண்டிருந்த பைரவிக்கு மனம் தாங்கவில்லை. அவனது அந்த வேதனைக்கு காரணமானவள் அவள் அல்லவா? குற்ற உணர்வு ஒவ்வொரு அணுவிலும் ஊசியாய் குத்த அவனை எதிர்கொள்ள முடியுமா என்பதே அவளுக்கு சந்தேகம்தான். வேறு வழியில்லை, குற்றம் இழைத்தாகிவிட்டது. அவன் அடித்தாலும் சரி உதைத்தாலும் சரி அவனை எதிர்கொண்டு கோபத்தை போக்கித்தான் ஆக வேண்டும். மனம் உரைக்க மெல்ல கால்களை நகர்த்தி அவனை நோக்கி சென்றாள். அவன் அணிவித்த தங்க கொலுசின் ஒலி சுகரீங்காரமாய் அவன் காதில் ஒலிக்க ஒரு கணம் பரபரப்பான அவனது மேனி அடுத்த கணமே கல்லாய் இறுகி போனது. என்னங்க? தயங்கி தயங்கி அவள் அழைக்க அவன் விழிகளை திறக்கவே இல்லை. ரேயன் எச்சிலை கூட்டி விழுங்கி ஒருவாறாக அவன் பெயரை கூறி அழைத்திருக்க அவ்வளவுதான். பட்டென்று ஊஞ்சலை விட்டு அவன் எழுந்த வேகத்தில் அவன் மனதைப் போலவே ஆக்ரோஷமாய் ஆடியது ஊஞ்சல். ஐயோ! தன்மேல் இடிப்பதைப் போல் வந்த ஊஞ்சலின் வேகத்தில் தள்ளி நின்று கொண்டாள் பைரவி. ரேயன்! அவள் மீண்டும் அழைக்க வெடுக்கென்று திரும்பியவன், ஏய், இன்னொரு முறை பேர் சொல்லி கூப்பிட்ட பல்லு கழன்றும். பல்லை கடித்து கொண்டு சீறியவனை காணும்போது அவளுக்கு அழுகையே வந்துவிட்டது. ஒரு காலத்தில் பெயர் சொல்லி கூப்பிடு என்று அவளை இம்சித்தவன் அவன். இன்றோ பெயரை சொல்லாதே என்று கடுமையாக சாடுகிறான். அத்தோடு அவன் முகம் சுளித்து கூட அவள் கண்டது இல்லை. எந்த ஒரு நிலைமையாய் இருந்தாலும் அவளிடம் மென்மையாகத்தான் பேசுவான். இன்று முதல் முறையாக அவன் காட்டிய ஆக்ரோஷமான கோபம் அவளது முதுகுத்தண்டை ஜில்லிடச் செய்தது. உங்க கோபம் எனக்கு புரியுதுங்க அவள் ஆரம்பிக்க அவனோ கோபத்துடன் இடையிட்டான். உனக்கு புரியாதுடி. என் கோபத்தை விட என் மனசுல இருக்கிற வலி வேதனை அதை நிச்சயம் உன்னால புரிஞ்சுக்க முடியாது. நீதான் என்னை காதலிக்கவே இல்லையே, அப்புறம் எப்படி என்னோட வேதனை உனக்கு புரியும்? இல்லை இல்லைங்க, என்னுடைய காதல் உண்மையானது, நான் ஒத்துக்கிறேன். பழிவாங்க நினைச்சேன் தான், ஆனால் நான் உங்களை உண்மையாகத்தான் காதலிச்சேன். தன் காதல் பொய் என்று அவன் கூறியது அவள் மனதை வலிக்கச் செய்தது. கண்ணீர் மல்க தன் காதலை நிரூபிக்க போராடினாள். விரக்தி புன்னகையை உதடுகளில் தவழவிட்டவன் இரு கைகளையும் பேண்ட் பாக்கெட்டில் விட்டபடி அவளுக்கு பக்கவாட்டில் நின்றிருந்தான். காதல் எது? உன் வயிற்றுல குழந்தை உருவாகணும் அப்படிங்கிறதுக்காக என்னை யூஸ் பண்ணிக்கிட்டியே, அதுக்கு பேர் காதலா? அதுக்கு பேர் காதல் இல்லை. என் குழந்தையை வயிற்றுல சுமந்துட்டு இருக்கிற பச்சையா பேச வேண்டாமேன்னு பார்க்கிறேன். வார்த்தைகள் அமைதியாக வந்தாலும் அதில் பெரும் சீற்றம் ஒளிந்திருந்தது. அவன் சொல்லாமல் விட்ட வார்த்தைகள் எது என்பது அவளுக்கு புரிந்தது. தான் உயிருக்குயிராய் நேசிக்கும் ஆணவனின் வாயிலிருந்து அப்படியொரு வார்த்தையை எந்த பெண்ணாலும் கேட்க முடியாதல்லவா? இதயம் ரணமாய் வலித்தது.
என் பக்கமும் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாமே. என் அத்தைக்காகத்தான் அவள் ஆரம்பிக்க, மண்ணாங்கட்டி சீறியபடி அவள் அருகே வேகமாய் நெருங்கியவன் அவள் விழிகள் மருண்டு அதிர்ந்ததில் தன்னை கட்டுப்படுத்தி கொண்டு நின்றான். உன் அத்தைக்காகன்னு நீ என்ன விஷயம் பண்ணியிருக்க தெரியுமா? இல்லை, தெரியாமல் தான் கேட்கிறேன். என் இடத்துல வேற யார் இருந்திருந்தாலும் இதைத்தான் பண்ணியிருப்பியா? நெற்றியடியாய் அவன் கேட்ட கேள்விக்கு அவளால் பதில் சொல்ல முடியவில்லை. அத்தைக்காக பண்ணினாலாம், அத்தைக்காக. என்னை பற்றி ஒரு நிமிஷமாவது யோசிச்சு பார்த்தியாடி? அப்போ உன் மனசுல இப்படி ஒரு வஞ்சத்தை வச்சுக்கிட்டு தான் நீ என் கூட பழகியிருக்க, அப்படித்தானே? ரேயன், பேர் சொல்லாதடி. அவனது சீற்றத்தில் ஒரு அடி பின்னால் எடுத்து வைத்தவள் கண்ணீருடன் வாயை மூடிக்கொண்டாள். நான் செய்த விஷயம் தப்புதான். ஆனால் உங்களை உண்மையாகத்தான் காதலிச்சேன். இப்போ நான் என்ன பேசினாலும் உங்களுக்கு கோபம்தான் வரும். நிச்சயமா என் காதலை நீங்க புரிஞ்சுக்குவீங்க. அங்கிருந்து செல்ல போனவளை ஒரு நிமிஷம் என்று அவன் குரல் தடுத்தது. எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும். அன்னைக்கு மணாலில நமக்குள்ள நடந்தது எதேச்சையா நடந்தது. ஆனால் உங்க வீட்டில் நடந்தது அது எதேச்சையா நடந்ததா இல்லை திட்டமிட்டு நடந்ததா? அதுவரை அவன் முகத்தை ஏறிட்டும் பார்க்காதவன் அப்பொழுதுதான் அவள் விழிகளை சந்தித்தான். இரையை தேடும் கழுகின் வேட்டை பார்வையை ஒத்திருந்தது அவனது பார்வை. விழிகள் அலைப்புற தடுமாறினாள். இரண்டாம் முறை நடந்த கூடல் முழுக்க முழுக்க திட்டமிடப்பட்டதாயிற்றே. நாள் பார்த்து இன்று அவனுடன் சேர வேண்டும் என்று கணக்கு போட்டு எதேச்சையாக மழை பெய்து அவன் வீட்டிற்கு அவளை இறக்கிவிட வர அமைந்த சூழ்நிலையை இறுக்கமாக பிடித்து கொண்டாள் பைரவி. இதை எப்படி அவனிடம் கூறுவது? ஏற்கனவே கோபத்தில் கனன்று கொண்டிருப்பவன் ஆத்திரத்தின் உச்சியிலேயே சென்று அமர்ந்து விடுவான். ஆனால் வேறு வழியில்லை, செய்த தவறை ஒப்புக்கொண்டுதான் ஆக வேண்டும். அவளது தடுமாற்றம் அவனுக்கான பதிலை சொல்லிவிட கோபத்தில் அவன் முகம் சிவந்து விட்டது. சே! ஆக்ரோஷத்துடன் அருகிலிருந்த பூச்சாடியை எட்டி உதைக்க அது சுக்குநூறாய் உடைந்து போனது. விழுக்கென்று நிமிர்ந்தவளுக்கு அவனை பார்க்கவே பயமாக இருந்தது. ஜுவுஜுவென்று கோபத்தில் முகம் சிவந்துவிட கண்கள் இரண்டும் தீ ஜுவாலையாய் அவளை எரித்தது. திட்டமிட்டு நடந்ததுதான். ஆனால் மனம் முழுக்க காதலுடன் தான் உங்களோடு இணைந்தேன். ஒருவாறாக தைரியத்தை திரட்டி தன் பக்கம் ஒட்டி கொண்டிருந்த சிறு நியாயத்தை அவனுக்கு உரைக்க அவனோ கரம் உயர்த்தி போதும் என்பதாய் சைகை செய்தான். நான் கொலைக்காரனா மாறுறதுக்கு முன்னாடி இங்கேருந்து போயிடு. ஒவ்வொரு வார்த்தையும் பல்லில் அரைபட்டு வெளிவர அவளோ அப்படியே அழுதபடி நின்றிருந்தாள். போடி! இன்னொரு பூச்சாடி அவன் கரம்பட்டு சீற்றத்துடன் தரையில் விழுந்து நொறுங்க வாயை விட்டு பொங்கிய அழுகை கேவலாய் மாற அங்கிருந்து ஓடிவிட்டாள். முகத்தை அழுந்த துடைத்து கொண்டவனுக்கு அன்று நடந்த கூடல் மீண்டும் மீண்டும் கண்முன் வந்து போனது. உணர்ச்சிகளின் பிடியில் சிக்கியிருந்தாலும் இது தவறு என்று விலக பார்த்தவனை விலகவிடாமல் இறுக்கி அணைத்தது அவளல்லவா? அவள் காட்டிய அதீத நெருக்கம், வாரி வாரி அவள் வழங்கிய தாராளம் அனைத்தையும் காதல் என்று அவன் நினைத்து கொண்டிருந்தான். ஆனால் இப்பொழுதுதானே தெரிகிறது அது காதல் இல்லை, பழி உணர்ச்சிக்காக இழைந்திருக்கிறாள் என்று. அவனால் அவனை கட்டுப்படுத்தவே முடியவில்லை. வாய்விட்டு கத்த வேண்டும் போலொரு வெறி. அவன் வாழ்நாளிலேயே இப்படியொரு கடும் கோபத்தை முதல் முறையாக எதிர்கொள்கிறான்.
காம் டவுன் ஆத்ரேயா, வாய்விட்டே கூறிக்கொண்டான். அவனுடைய தொழிலுக்கு இந்த நிதானம் மிக மிக அவசியம். பல அடி உயரத்தில் பறக்கும் பொழுது கோளாறு ஏற்பட்டால் அதை சமாளிக்க நிதானம்தான் தேவை, கோபம் அல்ல. மெல்ல மெல்ல கோபம் மட்டுப்பட மனம் மட்டும் வலித்து கொண்டே இருந்தது. மாடியை விட்டு கீழே இறங்கி வந்தவன் டிஷர்ட்டை கழட்டிவிட்டு வெறும் ஷார்ட்ஸ் சகிதம் இரண்டாவது மாடியில் அமைக்கப்பட்டிருந்த உள் நீச்சல் குளத்தில் குதித்து விட்டான். மனம் அமைதியடைய அவன் பின்பற்றும் இரண்டாவது வழிமுறை இந்த நீச்சல். எதை பற்றியும் யோசிக்காமல் கால் ஓயும் வரை நீந்திவிட்டு கரையேறும்போது அவன் மனம் புத்துணர்வுடன் மீண்டிருக்கும். கண்ணீருடன் கீழே இறங்கி வந்த பைரவியை காணும் போதே பெரியவர்களுக்கு தெரிந்தது மேலே என்ன நடந்திருக்கும் என்று. விடுமா பைரவி, அவன் கோபம் குறைய கொஞ்ச நாளாகும். இப்போதைக்கு கல்யாணத்தை பத்தி மட்டும் யோசிப்போம். உன் வயித்துல வளர்ற குழந்தை மேல மட்டும் கவனம் செலுத்து. எல்லாத்தையும் பிறகு பார்த்துக்கலாம். கோபம் இருந்தாலும் மருமகளின் தவிப்பு அவருக்குள் கவலையை மூட்டிவிட ஆறுதல் அளித்தார் ஹேமாவதி. அவர் கோபம் அவ்வளவு சீக்கிரம் குறையாதத்தை. நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன். அவருடைய வலியை என்னால் புரிஞ்சுக்க முடியுது. அவருடைய காதலுக்கு நான் மரியாதை கொடுக்கவே இல்லை. ஆதரவாய் கிடைத்த மாமியாரின் தோளில் சாய்ந்தவள் ஒரு மூச்சு அழுது தீர்த்தாள். அழுகை தேம்பலில் வந்து முடிய அவள் அழட்டும் என்று அனைவரும் அமைதியாக இருந்தனர். அழுது முடித்தாலாவது வேதனையை கொஞ்சம் மறப்பாளோ என்னவோ என்பது அவர்களது எண்ணம். போதும், அழுகையை நிறுத்துமா பைரவி. நான் வேணும்னா ஆத்ரேயன் கிட்ட பேசி பார்க்கட்டுமா? யோகிந்தர் வினவ ஹேமாவதியின் தோளிலிருந்து முகம் நிமிர்த்தியவள் ஓடிச் சென்று அவர் காலில் விழுந்தாள். என்னை மன்னிச்சிடுங்க மாமா. உண்மை எது தவறு எதுன்னு புரிஞ்சுக்காம நான் செய்த காரியம் எல்லோருடைய சந்தோஷத்தையும் கெடுத்துடுச்சு. உங்களை தப்பா புரிஞ்சுக்கிட்டு மரியாதை இல்லாம பேசிட்டேன். அவள் மன்னிப்பு வேண்டாம் பதறிப்போய் அவளை தூக்கி விட்டவர். என்னம்மா நீ இப்படித்தான் காலில் விழுவியா? நீ என் பொண்ணு மாதிரி. பொண்ணு தப்பு பண்ணினா அப்பா மன்னிக்க மாட்டாங்களா? அது மாதிரி தான். எனக்கு எந்த கோபமும் இல்லை, வருத்தமும் இல்லை. சொல்லப்போனா உங்க அத்தை மேல நீ வச்சிருக்கிற பாசத்தை பார்த்து எனக்கு ஆச்சரியமா இருக்குது. பெத்த மகளா இருந்தால் கூட இப்படி ஒரு காரியத்தை பண்ண துணிந்திருக்க மாட்டா. ஆனால் நீ உன் அத்தைக்காக உன் காதலை இழக்க துணிஞ்சிருக்க. என்னால உன்னை புரிஞ்சுக்க முடியுதுமா? அவள் மனப்போராட்டத்தை மிகச் சரியாக புரிந்து கொண்டவர் அவர் ஒருவர்தான். ரதிதேவிக்கும் விழிகளில் நீர் கோர்த்து விட்டது. எந்தவித உணர்வும் இல்லாமல் அவரது பார்வை யோகிந்தரைத்தான் வெறித்தது. அவர் மனதில் என்ன ஓடிக்கொண்டிருக்கிறது என்பது அவர் மட்டுமே அறிந்த வெளிச்சம். உண்மைகள் வெளிவந்த பிறகு இன்னும் இருவரும் பேசிக்கொள்ளவில்லை. யோகிந்தரும் நின்று ரதிதேவியின் விழிகளை பார்த்து பேசுவதில்லை. ரதிதேவியும் யோகிந்தரின் கண்களை சந்திப்பதில்லை. நான்கு விழிகளும் ஒன்றையொன்று சந்தித்தால் தேவையில்லாத வலிகள்தான் பெருகும் என்பதாலோ என்னவோ இருவரும் முகம் கொடுத்து பேசிக்கொள்வதே இல்லை. இதை ஹேமாவதியும் கவனித்து கொண்டுதான் இருந்தார். இருவரிடமும் பேச வேண்டும் அவர் மனம் எண்ணிக்கொண்டது. அதன் பிறகு ஆத்ரேயன் கீழே இறங்கி வரவே இல்லை. பெரியவர்களின் மகிழ்ச்சிக்காக தன் முகத்தை இயல்பாக்கி கொண்டவள் முகூர்த்த புடவையை தேர்ந்தெடுத்தாள்.
இன்னும் ஏதாவது புடவை வேணும்னாலும் எடுத்துக்கோ பைரவி. ரதி, நீங்களும் ஒன்று எடுத்துக்கோங்க என்ற ஹேமாவதி தனக்காகவும் ஒரு புடவையை ஆராய அனைத்துமே நன்றாகத்தான் இருந்தது. எதை எடுப்பது என்று தெரியாமல் குழம்பியவர் தன் கணவனை அழைத்தார். புடவை செலக்ட் பண்ணி தர்றீங்களா? சோபாவில் அமர்ந்து மொபைலை பார்வையிட்டு கொண்டிருந்தவர் மனைவியின் அழைப்பில் மொபைலை வைத்துவிட்டு அவரருகே வந்தார். நிமிர்ந்து பார்க்காமல் ரதிதேவி தனக்கான புடவையை தேர்ந்தெடுத்து கொண்டிருக்க பைரவி எப்பொழுதோ தோட்டத்திற்கு சென்றிருந்தாள். இளமஞ்சள் வண்ணத்தில் மெலிதான சரிகையிட்ட பட்டுப்புடவை யோகிந்தரின் கவனத்தை கவர்ந்துவிட அவர் அதை எடுக்கச் செல்ல சரியாக ரதிதேவியும் அதையே தூக்கினார். சட்டென்று ரதிதேவி அந்த புடவையை விட்டுவிட அதை எடுத்த யோகிந்தர் தன் மனைவிக்கு கொடுத்தார். இது உனக்கு நல்லா இருக்கும். அந்த புடவையை ரதிதேவியும் ஆசையாக எடுத்ததை அவரும் கவனித்து கொண்டுதானே இருந்தார். எனவே ரதியிடம் உங்களுக்கு வேணும்னா எடுத்துக்கோங்க என்று ஹேமாவதி அந்த புடவையை நீட்ட ரதிதேவி மறுப்பதற்கு முன் யோகிந்தர் மறுத்திருந்தார். வதிமா, அது உனக்கானது, அவங்களுக்கு வேணும்னா வேற எடுத்துக்குவாங்க, இதை நீயே வச்சுக்கோ. யோகிந்தரின் வார்த்தைகள் உறுதியுடன் வந்து விழுந்தன. சங்கடத்துடன் ஹேமாவதி ரதிதேவியின் முகம் நோக்க அவரோ சிறு புன்னகையை சிந்தினார். உண்மைதாங்க, எப்படி நாம சாப்பிட்ற அரிசியில நம்ம பேர் எழுதியிருக்கும்னு சொல்றாங்களோ அதே மாதிரி தான் ஒவ்வொரு புடவை நெய்யும் போதும் அதில் அந்த புடவைக்கானவங்க பெயர் எழுதியிருக்குமாம். இந்த புடவையில் உங்கள் பெயர் தான் எழுதியிருக்கு, என் பேர் இல்லை. ஏனோ இதை கூறும்போது அவரது பார்வை யோகிந்தரின் மீதுதான் இருந்தது. அவரும் ரதிதேவியைத்தான் பார்த்து கொண்டிருந்தார். இருவரின் முகங்களிலும் சொல்ல ஒண்ணா உணர்வுகள் பிரதிபலித்தன. இருவருக்குமே தெரிந்தது மற்றவரின் இதயம் தனக்கான உரிமை அல்ல என்று. ஆனால் ஒரு காலத்தில் அவரவர்களின் உரிமையாக இருந்த இதயம் அல்லவா அது? ஒரு பெருமூச்சுடன் ரதிதேவி தன் பார்வையை விலக்கிக் கொள்ள யோகிந்தர் அந்த புடவையை உரிமையுடன் ஹேமாவதியின் கரத்தில் திணித்தார். இந்த புடவை மட்டுமல்ல, என் இதயமும் இந்த ஜென்மத்தில் உன் ஒருத்திக்குத்தான் என்று சொல்லாமல் சொல்லியது அவர் செய்கை. வேறு புடவையை ரதிதேவி தேர்ந்தெடுத்து கொள்ள ஏனோ ஹேமாவதிக்குத்தான் மனம் முழுவதும் பாரம் ஏறிய உணர்வு. இருவரின் காதல் பற்றியும் நேசம் பற்றியும் முழுதாய் அறிந்தவரல்லவா? ஒரு பெண்ணாய் ரதிதேவி அடைந்த வேதனைகளை அவரால் உணர்ந்து கொள்ள முடிந்தது. விடை பெற்று ரதிதேவியும் பைரவியும் கிளம்பிவிட்டனர். இன்னும் 2 நாட்களில் நகை எடுக்கச் செல்லலாம் என்று ஹேமாவதி கூறிய போது கூட பைரவி மறுத்துவிட்டாள். நான் வரல அத்தை, உங்களுக்கு பிடிச்சதை எடுத்துட்டு வாங்க. அவள் மறுத்துவிட வீட்டில் இருந்த 4 மணி நேரத்திலேயே 10 முறை வாந்தி எடுத்து விட்டவளின் உடல்நிலையை கருத்தில் கொண்டு அவரும் வற்புறுத்தவில்லை. தொடரும்.